இலங்கை வைத்தியசாலைகளில் பாரிய மாற்றங்களை கொண்டு வர தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. எந்தெந்த வைத்தியசாலைகளில் என்ன மாதிரியான மாற்றங்கள், மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்றங்களா, மக்களுக்கு தேவையான மாற்றங்களா என்பது பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் சுகாதாரத்துறை பல காலமாக பொதுமக்களுக்கு அசௌகரியமான சேவையை வழங்குகிறது. ஏற்புடைய சேவையை வழங்கவில்லை அல்லது சரியான சேவைகளை பொதுமக்களுக்கும் நோயாளிகளுக்கும் வழங்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கிறது. தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்படுகின்றமை, தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டமை, முறையற்ற தடுப்பூசிகள் வழங்கப்பட்டு பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டமை என்று சொல்லி இலங்கையின் பல பாகங்களிலும் இருக்கின்ற வைத்தியசாலைகளும் வைத்தியர்களும் வைத்தியத்துறையைச் சேர்ந்தவர்களும் கடுமையாக மக்களின் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருவதை நாளாந்தம் அவதானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வைத்தியசாலைகள் தொடர்பில் எக்கச்சக்கமான செய்திகள் வந்த வண்ணமே இருக்கிறது. வைத்தியர்களில் பிரச்சனையாக இருக்கும், அல்லது தாதிய உத்தியோகஸ்தர்களில் பிரச்சனையாக இருக்கும், அல்லது மருந்துகள் தரமற்றவையாக இருக்கும், அல்லது வைத்தியசாலைகளில் போதிய அளவு வைத்திய வசதிகள் இல்லாமல் இருக்கும். இப்படி இலங்கையினுடைய வைத்தியத்துறை அல்லது சுகாதாரத்துறை என்பது மேம்படுத்தப்பட்டதாக மக்களுக்கு தேவையான அளவுக்கு பயனை வழங்கக்கூடிய அளவில் இல்லை. ஆனால் அரசாங்கம் அதற்கான கடும் பிரயத்தனங்களை எல்லாம் எடுத்து வருகிறோம் என்று கூறி வருகிறதே தவிர சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இப்போது அதற்குரிய ஒரு மாற்று வழி ஏற்படுத்தப்படுகிறது என்று வெகுஜன ஊடக அமைச்சு மற்றும் சுகாதார அமைச்சு ஆகியன அறிவித்திருக்கின்றன. என்ன மாதிரியான மாற்றங்கள் என்றால், நாளைய தினம் இந்த மாற்றம் ஒரு இடத்தில் ஆரம்பிக்கப்படுகிறது. மகரகமையில் இருக்கின்ற அபேக்ஷா வைத்தியசாலையில் ஒரு பாரிய திட்டம் நாளைய தினம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படவிருக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டது. இது தொடர்பில் ஆராய்கின்ற போது அங்கு இடம்பெற போகின்ற விஷயங்கள் என்ன என்ன என்பது பற்றி விரிவான விளக்கமான விஷயங்களை இப்போது நாம் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதாவது நோயாளர்களை பொறுத்த வரைக்கும் மருந்து உட்கொண்டு ஒரு நோய் சுகமாகும் என்பதை கடந்து ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வதன் மூலமாக எங்களுக்கு வந்திருக்கிற நோயிலிருந்து அல்லது அந்த நோயினால் வந்திருக்கிற உளவியல் தாக்கங்களிலிருந்து உடலியல் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் விடுபட முடியும் என்பது எல்லோருடைய ஒரு நம்பிக்கை. அதுவே யதார்த்தம். முதலில் எங்களுடைய உட்கொள்ளப்படும் உணவு ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். வைத்தியசாலைகளில் வழங்கப்படுகின்ற மருந்துகளே தரமில்லாமல் இருக்கும் போது அங்கு வழங்கப்படுகின்ற, அதாவது சிகிச்சையில் இருக்கின்ற நோயாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற உணவுகள் கடும் பிரச்சனைக்குள்ளான உணவுகளாகவும் போஷாக்கு இல்லாத உணவுகளாகவும் சமீபத்திய காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்டன. இப்படி இருக்கும்போது நாளைய தினம் இனிமேல் இந்த மகரகமையில் இருக்கின்ற அபேக்ஷா வைத்தியசாலையில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேருக்கு ஒரே மாதிரியான உணவு, அதிலும் ஆரோக்கியமான உணவுகள் சமைத்து வழங்கப்படவிருக்கிறது. அங்கே சமையலுக்கு என்று சொல்லி விசேடமாக பயிற்றுவிக்கப்பட்ட உணவு சமையலாளர்கள் நாளைய தினத்திலிருந்து பணிக்கு அமர்த்தப்படவிருக்கிறார்கள். இனிமேல் கிச்சன் அல்லது சமையலறை என்று சொல்லி பாரம்பரியமாக அழைக்கப்பட்ட அந்த இடம் உணவு மற்றும் பானங்கள் திணைக்களம் என்று சொல்லி இனிமேல் அழைக்கப்படும். அதாவது எங்களுடைய சமையல் அறை அல்லது வைத்தியசாலை சமையல் அறை உணவு தயாரிக்கும் இடம் என்று சொல்லி இதுவரைக்கும் நாங்கள் அழைத்திருந்தால் இனிமேல் உணவு மற்றும் பானங்கள் திணைக்களம் என்று சொல்லி அறிவிக்கப்படும் என்றும் சுகாதார திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரம் பேருக்கு ஒரே நேரத்தில் அங்கே சமைத்த உணவுகளை பரிமாற முடியும். இந்த உணவுகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரே தட்டில் மீனோ அல்லது இறைச்சியோ அல்லது கீரையோ முட்டையோ ஏதோ ஒன்று இருக்கும். ஒரு வாரம் முழுவதும் தங்கியிருந்தாலுமே கூட ஒரு நாளில் மட்டும் இறைச்சி எங்களுடைய கண்ணில் காட்டப்படும். ஆனால் நாளைய தினத்திலிருந்து அபேக்ஷா வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் இறைச்சி, முட்டை, கீரை, மீன் வகைகள், மேலும் பல தானிய வகைகள், மரக்கறிகள் என்று ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்னதான தனித்தனி தட்டுக்களில் வைக்கப்பட்ட உணவாக ஒரு பெரிய உணவு தட்டு ஒவ்வொரு நோயாளர்களுக்கும் வழங்கப்படவிருக்கிறது என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த மாற்றமே இனி வருகின்ற எல்லா வைத்தியசாலைகளும் பாரிய மாற்றமாக கொண்டு வரப்படவிருக்கிறது என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் சாதாரணமாக ஒரு பருப்பு, ஒரு கிழங்கு, ஒரு முட்டை அல்லது ஒரு மீன் அல்லது ஒரு இறைச்சி என்று சொல்லி உணவு உங்களுக்கு வந்திருந்தால் அந்த உணவுக்கு பதிலாக ஒரு பாரிய ஆரோக்கியமான போஷாக்கான நல்ல சத்துள்ள உணவுகளை இனி நாளாந்தம் மருத்துவமனையில் தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்ற நோயாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்பது சுகாதார அமைச்சருடைய தீர்மானமாக எடுக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வருகிறது. நாளைய தினத்தில் இருந்து ஜனவரி மாதம் ஆறாம் தேதியில் இருந்து மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் இரண்டாயிரம் பேருக்கு இந்த மாதிரியான உணவுகள் வழங்கப்படவிருக்கின்றன. இது நாடளாவிய ரீதியில் விஸ்தரிக்கப்படவிருக்கிறது. ஒவ்வொரு இடங்களிலும் கட்டம் கட்டமாக இந்த உணவு விநியோகம், இந்த மாதிரியான வைத்தியசாலை கவனிப்புகள் என்பன நடைமுறைக்கு வரும் என்று சொல்லியும் இப்போது வைத்தியசாலை நிர்வாகம் அதையும் கடந்து சுகாதார அமைச்சு ஒட்டுமொத்தமாக அறிவித்திருக்கிறது. இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டால், இப்படி ஒரு சிஸ்டம் உருவாக்கப்பட்டால் இது பாரிய வெற்றியையும் மக்களுக்கு தேவையான விஷயங்களையும் கொடுக்கும். உணவு விஷயத்தில் போஷாக்கான உணவுகள் வழங்கப்படுகின்ற போது அங்கே தரமான மருந்துகளும் தொடர்ந்து வழங்கப்படும் என்ற நம்பிக்கை மக்களுக்கும் நோயாளர்களுக்கும் உருவாகும். எனவே இலங்கை அரசாங்கம், இந்த அரசாங்கம் இந்த மாதிரியான மாற்றங்களை உருவாக்குவது வரவேற்கத்தக்கது. சொல்வதை போல செய்தால் அல்லது சொல்வதை போல நாளைய தினத்தில் இருந்து நடைமுறைக்கு வந்தால் மக்களுக்கு மகிழ்ச்சி, எங்களுக்கு மகிழ்ச்சி என்பதையும் நினைவுபடுத்துகிறோம். இந்த மாற்றம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை இன்ஃபோ Tamil நேயர்களே நீங்களும் இந்த காணொலியின் கீழ் பதிவு செய்யுங்கள்.